நம்மளை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு எது அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கைக்குள்ள எல்லாமே ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு, அதை விட்டால் நம்மளால் வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கிறது எந்த ஒரு விஷயம்? ஸ்மார்ட் ஃபோன். இன்னைக்கு ஒரு அக்ரிணை அக்ரிணை பொருளாக ஆளுமையாக ஆள் ஆண்டுகிட்டு இருக்கிறது ஸ்மார்ட் ஃபோன். எங்களை நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆளுமையாக ஆண்டுட்டு இருந்தது புத்தகங்கள். இதுதான் வித்தியாசம். உங்களை புத்தக வாசிக்கலை புத்தக வாசிக்கலை வாசி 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 வாசின்னு திணிச்சா எப்படி வாசிக்க மாட்டீங்களோ அது மாதிரி அன்னைக்கு டே படி படி படின்னு சொன்னால் புத்தகங்களை பாட புத்தகங்களை படிக்கவே மாட்டோம், கதை புத்தகங்கள் தான் படிப்போம். அப்படி ஒரு வாசிப்புக்கு சாண்டில்யனா, கல்கியா, அகிலனா, மூவாவா, இப்படி எங்க எங்க.